கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். இந்த வசனங்களை குறித்து நாம் தியானிக்கும் போது, ஈசாக்கு துறவை வெட்டிய போது அங்கு அவனுக்கும் அங்கிருந்த மேய்ப்பர்களுக்கும் வாக்குவாதம் உண்டானது. அந்த காலத்தில் ஈசாக்குக்கு இருந்த ஆட்டு மந்தைகளுக்கும் மாட்டு மந்தைகளுக்கும் நீர் கொடுக்க அவனுக்கு அந்த நேரத்தில் நல்ல தண்ணீர் சுரக்கும் துறவு மிகவும் அத்தியாவசிய தேவையா இருந்தது. அது இல்லாதபடிக்கு அவனுடைய மந்தைகள் மரித்து போகும். அதனால் அவன் மூன்று துறவுகளை கிணறுகளை தொடர்ந்து தோண்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தன் தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் வெட்டினவைகளும் ஆபிரகாம் மரித்த பின் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளுமான துறவுகளை மறுபடியும் தோண்டி தன் தகப்பன் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளுக்கு பெயரிட்டான். இதை பதினெட்டாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். ஈசாக்கு பெலிஸ்தர் தூர்த்து போட்ட தன் தகப்பனுடைய துறவுகளை மீண்டும் தோண்டிய போது பெலிஸ்தியர்கள் அதை குறித்து வாக்குவாதம் பண்ணவில்லை. பெலிஸ்தியர்கள் நினைத்திருப்பார்கள், ஆபிரகாம் இறந்த பிறகு இந்த துறவுகளுக்கு யார் சொந்தம் பாராட்டுவார்கள் என்று. ஆனால் ஈசாக்கு அவைகளை மீண்டும் தோண்டி அவைகளை பயன்படுத்த ஆரம்பித்தான். ஒரு நல்ல ஊழியக்காரன் தரிசனங்களும் செயல்பாடுகளும் கூட அவர் மரித்த பின் அப்படியே போய்விடக்கூடாது, அது தொடர்ந்து செயல்பட வேண்டும். மோசேயின் தலைமைத்துவத்தை யோசுவா தொடர்ந்தது போல, எலியாவின் தரிசனத்தை எலிஷா தொடர்ந்தது போல, நல்ல ஊழியரின் தரிசனங்கள் அவர்கள் மரிக்கும் போது அவர்களோடு மண்ணோடு மண்ணாக போய்விடாமல் அவை தொடர்ந்து நடத்தப்பட வேண்டும். ஆனால் தன் தகப்பனின் துறவுகளை ஈசாக்கு தோண்டிய போது அதை குறித்து வாக்குவாதம் செய்யாதவர்கள் அவன் புதிய துறவுகளை தோண்ட ஆரம்பித்த போது வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்தார்கள். பழைய ஊழியரின் தரிசனங்கள் நல்லதுதான், ஆனால் தேவன் புதிய தரிசனங்களோடு கூட நாம் செயல்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். அப்பொழுது எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும். அவைகளையும் மீறி நாம் செயலாற்ற வேண்டும். ஐயோ எதிர்ப்புகள் வருகிறதே என்று ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போது அதனால் எந்த பயனும் இல்லை. நீங்கள் செயலாற்றி செல்லும் போதுதான் தேவனும் ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான் என்று பார்க்கிறோம். அவன் எதிர்ப்புகளை கண்டு சோர்ந்து போகாமல் முன்னோக்கி சென்று துறவை வெட்டின போது அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை.
அப்போது தேவன் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். அவன் மகிழ்ந்து தேவன் அவர்களுக்கு இடம் உண்டாக்கினார் என்று அந்த துறவுக்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். கர்த்தருக்காக காரியங்களை புதிய தரிசனத்தோடு செய்யும் போது எதிர்ப்புகள் வரதான் செய்யும். அந்த எதிர்ப்புகளின் மத்தியிலும் மனம் தளராமல் கர்த்தருக்காக காரியங்களை செய்யும் போது ஒரு நாள் வரும், எதிர்ப்பவர்கள் வாயடைத்து போவார்கள். தேவன் உங்களை பலுக செய்வார். அப்பொழுது நீங்களும் ஆனந்தமாக ரெகோபோத் என்று ஆண்டவரை துதிக்க முடியும். நம் கண்களை மூடி நம்ம செபிக்கலாமா? எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உம்மை துதிக்கிறோம். அப்பா, நீர் கொடுக்கிற புதிய தரிசனங்களை நாங்கள் எங்களுக்கு எதிராக வரும் எதிர்ப்புகளை மீறி உமக்கென்று காரியங்களை சாதிக்க எங்களுக்கு உதவும். எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்றும் எங்களை பலுக செய்வீர் என்றும் விசுவாசத்தோடு புதிய நம்பிக்கையோடு நாங்கள் உற்சாகமாக காரியங்களை செய்ய தேவன் தாமே எங்களுக்கு கிருபை செய்வீராக. எங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ரெகோபத்தை கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவர் உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.